வணக்கம். வில்லம்பு செய்திகள். முட்டை வியாபாரி வீட்டில் இருபத்தி ஏழு சவரன் தங்க நகை திருட்டு. பட்டப்பகலில் இருபது நிமிடங்களில் கைவரிசை காட்டிய திருடர்களை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் கசவ நல்லாத்தூர் முத்தமிழ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ராமு. இவருடைய மனைவி தீபம் ஆகிய இருவரும் இந்த இடத்தில் வசித்து வருகின்றனர். ராமு கடம்பத்தூர் பகுதியில் முட்டை கடை நடத்தி வருகிறார். இன்று காலை வழக்கம் போல் முட்டை வியாபாரி ராமு வியாபாரத்திற்கு சென்றுவிட்டு மதியம் மூன்று மணி அளவில் தனது மனைவி தீபத்தை முட்டை கடையில் வியாபாரத்திற்கு அனுப்பிவிட்டு மதிய உணவு சாப்பிட்டு வியாபாரத்திற்கு மீண்டும் சென்றுள்ளார். கணவர் கடைக்கு வந்த பின்னர் ராமுவின் மனைவி தீபம் தனது வீட்டிற்கு மதியம் மூன்று முப்பது மணி அளவில் வந்த நிலையில் வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனை அடுத்து கடம்பத்தூர் காவல் நிலைய போலீசாருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த போலீசார் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டிலிருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து இருபத்தேழு சவரன் தங்க நகை மற்றும் நாற்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் திருடப்பட்டுள்ளது தெரியவந்தது. மேலும் முட்டை வியாபாரி ராமு கொடுத்த புகாரின் அடிப்படையில் கடம்பத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பட்ட பகலில் கைவரிசை காட்டிய திருடர்களை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்ட பகலில் வீடு அதிகமுள்ள குடியிருப்பு பகுதியில் இருபது நிமிடத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து இருபத்தி ஏழு சவரன் தங்க நகை மற்றும் நாற்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் திருடப்பட்டுள்ள சம்பவம் கடம்பத்தூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.